Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பச்சை பயிறு தோசை தான் ஊற்ற போகிறேன். இந்த பச்சை பயிறு தோசை ஊற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து இது நைட்டுக்கு தான் நான் ஊற்ற போகிறேன். காலையிலே நான் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த பச்சை பயிரை ஊற வச்சுட்டேன். பச்சை பயிறு மட்டும் நல்லா வந்துட்டு ஊறினாக்கா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதோட பயன்கள் வந்து முழுசாக நமக்கு கிடைக்கும். இந்த பச்சை பயிரை வந்துட்டு இப்போ தோசை ஊற்றுறதுக்கு என்னென்ன பொருள் அதுக்கு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தலாம். இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி துண்டு நல்லா வந்துட்டு ஒரு இஞ்சி துண்டு இந்த மாதிரி ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகா ரெண்டு, காரத்துக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்குது இந்த மிளகா, அதனால் நான் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. இப்போ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். நம்ம இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரெல்லாம் போட்டுடலாம். அடுத்து இதில் வந்துட்டு நம்ம வெங்காயம் போட்டுடலாம், பச்சை மிளகாய் போட்டுடலாம். உடச்சி போட்டாக்கா நல்லா சீக்கிரம் மசிஞ்சிரும். இஞ்சி, சோம்பு, உப்பு போட்டுடலாம். பத்தலைனாக்கா அப்புறம் நம்ம கலக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டேன். இது பாருங்கள், இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஏன்னா இதில் போட்டேன். இது வந்துட்டு ஃபுல்லாகவே அரைக்கல, அதிலலாம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் இதில் கொஞ்சோண்டு போட்டு அரைச்சிட்றேன். என்னோடய மிக்சி ஒரு கோளாறு மிக்சி. அவ்வளோதான், இதையும் அரைச்சிட்டேன். பாருங்கள், தோசைக்கு வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இதை மூடி வச்சிட்றேன். இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சட்னி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கார சட்னி தான் அரைக்க போகிறேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பச்சை பயிறு தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு ஒரு இது காரம் அந்தளவுக்கு இல்லை. இந்த காஞ்ச மிளகா நான் ஒரு பன்னெண்டு மிளகா எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். அடுத்து புளி, கொஞ்சமாக புளி போட்டுங்க. உப்பு போட்டுக்கிறேன். அடுத்து இந்த பாருங்கள், வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வந்துடலாம்.
பாருங்கள், சட்னி வந்து அரைச்சிட்டேன். இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி என்ன அப்படி பச்சையாகவே அரைக்கிறீங்களே, இது வயிற்றுக்கு ஒத்துக்குமான்னு கேட்காதீங்க. இதில் வந்துட்டு நான் அதிகம் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்துக்கும் அந்த காரம் வந்து அடிபட்டுரும். அது அந்த அளவுக்கு காரம் இல்லை அந்த காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு அஞ்சாறு மிளகா போட்டுக்குங்க. ஆனால் பெரிய வெங்காயம் போடும்போது அதில் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும். காரமும் கொஞ்சம் லைட்டாக அதில் கொஞ்சம் தான் காரம் இருக்கும் அந்த பெரிய வெங்காயம். அதனால் இந்த காரத்தை அதை வந்து அடிச்சிரும். கொஞ்சம் புளி வேறு போட்டிருக்கோம். அந்த உப்பு சேர்த்து அரைக்கும் பொழுது நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரம் அந்தளவுக்கு தெரியாது. இப்போ இதை வந்து சட்னியை வந்து நம்ம தாளிச்சிடலாம். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த காரம் வந்து அப்படியே உங்களுக்கு வந்துட்டு காரம் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க, நல்லா வந்து எடுத்துரும். அவ்வளோதான், சட்னி ரெடி. அப்பா வாசம் பயங்கரமாக. எப்போ பார்த்தாலும் இந்த சட்னி, இந்த பூண்டு சட்னி, இந்த சட்னி, இதே மாதிரி சட்னி தான் எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, சட்னி ரெடி. அடுத்து நம்ம தோசை ஊற்றிட வேண்டியதான். மாவும் ரெடி, மாவும் ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம தோசை ஊற்றிட வேண்டியதான். கல் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். இது வேகட்டும். எடுத்துடலாம். எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி. தோசை ரெடி. பச்சை பயிறு தோசை. இதில் வந்துட்டு இஞ்சி பாருங்கள், நான் போட்ட இஞ்சி அரைப்படல சரியாக, ஒன்று ரெண்டு அப்படியே திட்டு திட்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த தோசை வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் அருமையாக இருக்கும்.
டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? இந்த சட்னிக்கும் இந்த பச்சை பயிறு தோசைக்கும் சூப்பராக இருக்கும். ம் அப்பா அட்டகாசமாக இருக்குது. சூடாக இந்த தோசையை ஊற்றி இந்த சட்னியை வச்சு சாப்பிட்ணும் கடகடன்னு. ஆளுக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதுமானது. ஓகேங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நான் சாப்பிட போகிறேங்க.